இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி பத்தொன்பது ஏப்ரல் திங்கட்கிழமை, சப்தமி, மூல நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அன்பு, ரிஷபம் லாபம், மிதுனம் பிரிவு, கடகம் சுபம், சிம்மம் ஜெயம், கன்னி பக்தி, துலாம் நன்மை, விருச்சிகம் பகை, தனுசு வரவு, மகரம் ஆசை, கும்பம் நலம், மீனம் நல்ல செய்தி. நாளை சந்திக்கலாம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.